Welcome to SPS garden. நம்ம கார்டனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரோஸ் செடி நட்டோம் இல்லையா, ரோஸ் செடி நட்டதுலேருந்து ரோஸ் நல்லா அருமையாக பூ பூத்துட்டு இருக்கு. அந்த பூ பூக்கிற டைமில் என்ன பண்ணியிருக்குன்னா பாருங்கள், மொட்டும் வச்சுருக்கு. அந்த மொட்டு வச்சுருக்கு. ஆனால் மொட்டு வச்சிருக்கக்குள்ளேயே இந்த மாதிரி இலையில வந்து நல்லா பூச்சி பிடிச்சிருக்கு. சப்பாத்தி பூச்சின்னு சொல்லுவாங்க. சப்பாத்தி பூச்சி மாதிரி செடி இலைகளில் நல்லா பூச்சி பிடிச்சிருக்கு. அந்த பூச்சி காரணமாக, அந்த பூச்சியோடைய காரணமாக இதோட மொட்டுக்கள் இருக்கு இல்லையா, அந்த மொட்டுக்கள் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுற்றி சுற்றி கொஞ்சமாக பழுத்து போன மாதிரியும் ஒரு பக்கம் மட்டும் பூத்து வந்த மாதிரியும் இருக்கு இல்லையா. இது வந்து அந்த பூச்சி காரணம் தான். இதனால இந்த மாதிரி இந்த செடியிலையும் இருக்குது. அதே மாதிரி அந்த செடியில் இதை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இந்த செடியில் இன்னும் மொட்டுக்கள் வரலை. அது வராததுக்கு காரணம் இந்த மாதிரி பூச்சி பிடிச்சிக்கிட்டே இருக்கிறது தான். அந்த மாதிரி வராததுக்கு காரணம் இந்த பாருங்க, இது இருக்குல்ல, இந்த இலை பின்னாடி பூச்சி வைக்குது பாருங்க. பூச்சி வச்சு இந்த பூச்சி வந்து அந்த சாப்பிட்டுக்கிட்டே வருது பாருங்க. இது தெரியுதுங்களா? இந்த பூச்சி வந்து இந்த செடியோட சத்துக்களை எல்லாத்தையும் உறிஞ்சிக்கிட்டே வர்றதுனால தான் இந்த செடியில் இன்னும் பூ வைக்கல, இன்னும் மொட்டுக்கள் வைக்காமலே துளிர் வராமலும் இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா மொட்டுக்கள் வருது. அந்த இதழ் வருது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு சைடும் இதழும் வருது. அந்த இதழ் வர டைமில் இந்த மாதிரி பூச்சி பிடிச்சிருக்கு பாருங்க. இந்த துளிர் வர விடாது பூச்சிகள், அதனால சீக்கிரமும் துளிர் வராது. இந்த மாதிரி செடியில் இதோ பார்த்தீங்களா, இதோ கொஞ்சம் அந்த பூச்சி பிடிச்சி இந்த மாதிரி செடியில் பூச்சி பிடிச்சி நல்லா அப்படியே பழுத்துக்கிட்டே வருது செடி. இந்த மாதிரி இங்கே பாருங்க, துளிர் வருது, வர துளிரில் அப்படியே அந்த துளிர் பட்டு போய் பழுப்பு கலரில் மாறி போயிடுச்சு. இந்த இடத்துல அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ இதுக்கான அருமையான டிப்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன டிப்ஸ்ன்றதை வீடியோக்குள்ளே வாங்க சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன டிப்ஸ் என்னன்னு பார்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி வேப்பிலையும் வேப்பம் புண்ணாக்கும் இருந்தால் போதும். நம்ம போய் பூச்சி மருந்து கடை, செடிக்கு உர கடையெல்லாம் போய் வேப்பம் புண்ணாக்கு கேட்டால் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வேப்பம் புண்ணாக்கும் வேப்பிலையும் இருந்தால் போதும். இதை வேப்பிலையை வந்து ஃபஸ்ட்டு நம்ம உருவி போட்டுக்கலாம். வேப்பிலையை வந்து அரைக்க போகிறோம். வேப்ப இலையை நல்லா அரைச்சி அது கூட வேப்பம் புண்ணாக்கை கலந்து நம்ம இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ஃபில்டர் பண்ணி ஃபஸ்ட்டு வேப்பிலையை நல்லா போட்டு அரைச்சிக்கலாம் மிக்சியில். அரைச்சி இப்போ வந்து இதில் வந்து நல்லா நம்ம பேஸ்ட் மாதிரி நல்லா மையாக அரைச்சிக்கிட்டோம். வேப்ப இலையை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இந்த கண்டென்ட்ஸ்க்கு அரைச்சி வச்சு இப்போ வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி ஃபில்டர் பண்ணுறேன்.
வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு நம்ம செடிங்களுக்கு வந்து இப்போ தண்ணியாக ஊற்ற போகிறது இல்லை, நம்ம இதை வந்து நல்லா வடிகட்டி ஸ்ப்ரே மூலியமாக தான் ஸ்ப்ரே பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து வேப்ப இலையும் வேப்பம் புண்ணாக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதில் வந்து வேப்ப இலையை மட்டும் அரைச்சி நம்ம இப்போ தண்ணியை எடுத்தாச்சு. இப்போ வந்து வேப்பம் புண்ணாக்கு எடுக்கணும். பிளாஸ்டிக் டப்பா இருக்குல்ல, அந்த பிளாஸ்டிக் டப்பாவில் சின்னதாக ரவுண்டு தண்ணி வச்சு வேப்பம் புண்ணாக்கு நம்ம போய் இந்த உரக்கடையிலலாம் கேட்டால் கொடுப்பாங்க வேப்பம் புண்ணாக்கு. அந்த வேப்பம் புண்ணாக்கை வாங்கிட்டு வந்து சும்மா ஒரு கைப்பிடி அளவு எடுத்தால் மட்டுமே போதும், அதிகம்லாம் தேவையில்லை. ஏன்னா நம்ம வேப்ப இலையும் போடுறோன்றதுனால அதிகம் தேவையில்லை. இந்த ஒரு பிடி கையால் வேப்பம் புண்ணாக்கை தண்ணியில் கரைச்சி நல்லா கரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்ப்ரே தான் பண்ண போகிறோம், அதனால் இதையும் நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா நம்ம கரைச்சாச்சு, கையில் கரைச்சிட்டு இப்போ இதையும் அந்த வேப்பம் தண்ணி இருக்கு இல்லையா, அந்த வேப்பம் தண்ணி கூட நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். வந்து வேப்பம் புண்ணாக்கு இருக்கு இல்லையா, நம்ம ஃபில்டர் பண்ண வேப்பம் புண்ணாக்கோடைய அந்த லாஸ்ட் இது இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம கீழே வேஸ்ட் பண்ணி கீழே போடாமல் அதுவும் நம்ம வந்து எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா அந்த வேப்ப இலையை திப்பி, அதையும் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம கீழே போடாமல் அந்த செடி இருக்கு இல்லையா, செடி வேர்களுக்கு நம்ம லாஸ்ட் டைமில் அந்த ஸ்ப்ரே பண்ணிட்டு செடி வேர்களுக்கு நம்ம கீழே வச்சு விடலாம். அப்போ தான் திருப்பியும் பூச்சி வராமல் இருக்கும் இல்லையா. அந்த பூச்சி பிடிச்சிருக்கிற எல்லாத்துக்கும் நம்ம நல்லா இப்படி பூச்சி இலையில படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, அந்த இலையில அப்படி கையால் கூட தொட்டு கூட அந்த இலையில அப்படியே நல்லா படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கங்க. இந்த மாதிரி எல்லா செடிக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். பூச்சி இருந்தாலும் இல்லைனாலும் இது ஒன்றும் வேற எந்த இதுவும் இல்லை, கெமிக்கல் கலந்தது எதுவும் கிடையாது. அதனால நம்ம எல்லா செடிங்களுக்குமே பூச்சி இருந்தாலும் இல்லைனாலும் நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து இந்த செடிக்கு அடிச்சுக்கலாம். அந்த பின்னாடி பூச்சி இருந்ததுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அது இருக்கு பார்த்தீங்களா, தெரியுதா? இந்த பூச்சி நல்லா இருக்கிற செடிங்களுக்கு நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஸ்ப்ரே பண்ணியாச்சு இருக்கிற எல்லா செடிங்களுக்கும். இந்த திப்பிகளையும் சேர்த்துடலாம். சரி, இப்போ வந்து நம்ம இந்த செடிங்களுக்கு வந்து இந்த மாதிரி பூச்சி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம தண்ணி அடித்தோம் இல்லையா அந்த செடியில் வந்து, அந்த செடியோட மீந்த இந்த உரம்லாம் இருக்கு இல்லையா, இதை நான் ஏன் போட்டேன் அப்படின்னா இந்த மணலில் திருப்பி இந்த மாதிரி பூச்சிக்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்காக தான் போட்டது. கீழே மணல்லேருந்து எந்த பூச்சிகளும் வராமல் இருக்கிறதுக்காக தான். இப்போது இந்த வீடு எங்கள் வீட்டு ரோஸ் செடியில் ஒரு நல்ல ரோஸ் ஒன்று பூத்துருக்கு, ஃபுல்லாக பூத்துருக்கு பாருங்கள். இந்த ரோஸை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, நல்லா ஃபுல்லாக பூத்துருக்கு ரோஸு. தெரிஞ்ச டிப்ஸ் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் என்கிட்ட சொல்லுங்கள், நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். Okay, bye.